பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்கவுள்ள இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ள எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை கண்டித்து ஹட்டன் போர்டைஸ் தோட்டத்தில் இன்று எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பலத்த மழைக்கு மத்தியில் இந்த தோட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் எதிர்ப்பில் பங்கேற்றிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
எப்பயாச்சும் பட்னியாக கிடந்திருக்கீங்களா நீங்கள்? தோட்ட தொழிலை பற்றி உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அவங்க என்ன நோயில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தயவு செய்து எங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை நீங்கள் எந்த விதமாக தடை பண்ணாமல் இருந்தீங்கன்னா மட்டும் எங்களுக்கு போதும். இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க? தயவு செய்து எங்கள் சம்பளத்தை வந்து நீங்கள் நிப்பாட்டுற அளவுக்கு நீங்கள் வராதிங்க. ஓட்டு கேட்க இந்த பக்கம் வந்துடாதீங்க.
இந்த நாட்டை எப்படியாவது மீண்டும் பாதாள குழியில தள்ளுறதுக்கு, நாசமாக்குறதுக்கான வேலை திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எமது என்பிபி அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை சரியான முறையில் செஞ்சு ஒரு வளமான நாடை அவங்க வந்து கட்டி எழுப்புவாங்க. இதுக்கு மேலே இருந்த அரசியல்வாதிகள் இப்போ இப்போ பல வாக்குறுதிகளை கொடுத்து ஒன்றுமே செய்யலை, எல்லாம் போய் அவங்க சு அவங்க ஆடம்பர வாழ்க்கைக்காகத்தான் நிறைய எங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. முட்டாள்தனமான அரசியலை செஞ்சாங்க. இப்போ வந்து முட்டாள்தனமான அரசியலை இந்த மக்கள் மத்தியில் எடுபடலை அவங்க.